பொருளாதாரத்தில் மக்களை மேம்படுத்தணும் அதுக்கு தனி வேலை திட்டம் ஒரே நாளில் நீங்க எப்படி பணம் செல்லாதுன்னு சொன்னீங்களோ அதே போல இந்தியாவில் ஒரே நாளில் யாரும் எந்த சாதியும் இல்ல சாதியே இல்ல முன்னேறிய சாதி அவன் தான் முன்னேறிட்டானே அப்புறம் கிட ஒதுக்கீடு அரசே சொல்லுது இவன் முன்னேறிய சாதியும் பின்தங்கிய சாதின்னு சாதி மாற முடியாது உயர் சாதி உயர் சாதி மக்கள் எப்படி சொல்ற யார் உயர்ந்தவன் உயர்ந்த சாதிகள் பிறந்தவன் பிச்சை எடுத்தா அவன் உயர்ந்த சாதியாவே இருப்பானா நான் ஒரு ஏழை ஏழை இந்த தெருவில் நடக்க கூடாது ஏழை முட்டிக்கு தான் வேட்டியை கட்டணும் ஏழை எச்சி தெருவில் துப்ப கூடாது ஏழைய தொட்டா தீட்டு ஏழையை பார்த்தா தீட்டுன்னு இந்த நாட்டுல இல்ல மிகப்பெரிய புரட்சிகரமான போராட்டம் தமிழ்நாட்டில் வெடிக்கும் இதை கோரிக்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி வேண்டுகோள் எடுத்துக்கிட்டாலும் சரி எச்சரிக்கைன்னு எடுத்துக்கொண்டாலும் சரி உயிரே போனாலும் உயிரை கூட இழப்போம் நாங்கள் உரிமையை இழக்க மாட்டாங்க சாதிய ஏற்றத்தாழ்வுகளினாலும் தீண்டாமை கொடுமையினாலும் பெருந்துயருக்கு ஆட்பட்ட தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்கள் கல்வி அதிகார பங்கீடு வேலை வாய்ப்பில் இதில் மேம்பட்டு தங்களை அடக்கி ஒடுக்குகிற ஆதிக்கு சாதிக்கு இணையாக மேலெழுந்து வர வேண்டும் என்பதற்காகவே கொடுக்கப்பட்ட சிறப்புரிமைதான் இந்த இந்த இடஒதுக்கீடு எந்த சாதியின் பெயராலே அரசியல் அதிகார பங்கீர்வு பகிர்வு கல்வி வேலைவாய்ப்பில் இடமின்மை இதெல்லாம் நிகழ்த்தப்பட்டதோ அதே சாதியின் பெயராலே அதிகார பங்கீடு கல்வி வேலைவாய்ப்பில் வாய்ப்பு என்பதை வழங்க வேண்டும் என்பதற்காக கொண்டு வரப்பட்டதான் இந்த வகுப்பாரி பிரதிநிதித்துவ இடஒதுக்கீடு இது வறுமையை ஒழிப்பதற்கோ பொருளாதார முன்னேற்றத்திற்கோ கொண்டு வரப்பட்டது அல்ல அதுக்காக வறுமையை ஒழிக்கக்கூடாது பொருளாதாரத்தில் யாரும் மேம்படக்கூடாதுங்கிறதல்ல எங்கள் எங்களுடைய கருத்து வறுமையை ஒழிக்கணும் பொருளாதாரத்தில் மக்களை மேம்படுத்தணும் அதுக்கு தனி வேலை திட்டம் இங்கே சமூக நீதி இந்த இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது அதுக்காக அல்ல இந்த சனாதனவாதிகளும் இந்த இந்துத்துவ அடிப்படைவாதிகளும் திரும்ப திரும்ப இதை பேசிக்கொண்டுறாங்க பொருளாதார அடிப்படையில் நாங்க ஒரு கேள்வி எழுப்புறோம் ஒரே நாள்ல நீங்க எப்படி பணம் செல்லாதுன்னு சொன்னீங்களோ அதே போல இந்தியாவில் ஒரே நாள்ல யாரும் எந்த சாதியும் சாதியே இல்லை என்று ஒழித்து விட்டு எல்லாருக்கும் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுங்க நாங்க சாதி அடிப்படையில் அதுக்கு பிறகு இடஒதுக்கீடு கேட்டால் கட்டி வச்சே அடிங்க நீங்களே ஒரு கேள்வி நீங்களே சொல்றீங்க முன்னேறிய சாதியினர் உயர்ந்த சாதியினர் முன்னேறிய சாதியை அவன் தான் அப்புறம் இடஒதுக்கீடு எதை வச்சு அவன் முன்னேறினான்னு சொல்றீங்க ஒரு தேசத்தின் குடிமக்களில் அரசே சொல்லுது இவன் முன்னேறிய சாதியும் பின்தங்கிய சாதின்னு முன் பின்தங்கியவன் பொருளாதாரத்தில் பின்தங்கியவன் வறுமை நிலையில் இருப்பவன் அவன் தானே பின்தங்கியவன் அப்போ அவன் பின்தங்கிட்டான்ல அப்புறம் எப்படி முன்னேறியன்னு சொன்னீங்க எப்படி முன்னேறின்னு சொல்றீங்க சாதியை வைத்து அவன் முன்னேறிய சாதின்னு எதை வச்சு சொல்றீங்க கோயிலுக்கு உள்ள போய் மணி அடிக்கிறவரும் குழிக்குள்ள இறங்கி மழை அழுறவனும் இருக்கானா இந்த நாட்டுல சமமா இருக்கானா சமம்னு சொல்லுங்க இடஒதுக்கீடு கேட்டா எங்களை அப்புறம் மறுபடி பேசுங்க இது எந்த வழியில நியாயம் இது எட்டு கோடி சம்பளம் வாங்குறவனும் எண்பது லட்சம் வருமானம் மீட்டுறவனும் எட்டு லட்சம் சம்பளமாக காட்ட முடியும் ஏன்னா வருமான அளவு பொருளாதார அளவு வந்து மாறக்கொள்ளக்கூடியது சாதி மாற முடியாது நீங்க ஏமாற்ற முடியும் நீங்க ரெண்டு புள்ளி அஞ்சு விழுக்காடு வருமானம் மீட்டுபவர் ஆண்டு ஒன்றுக்கு வருமானம் மீட்டுபவர் வருமான வரி கட்ட வேண்டும் என்று நிதிநிலை அறிக்கையில் சொல்லிவிட்ட அரசு எட்டு லட்சம் ரூபாய் சம்பளம் வாங்குறவர் அவர் வந்து பொருளாதாரத்தில் பின்தங்கியிருக்கிறாரு அவருக்கு இடஒதுக்கீடு பத்து விழுக்காடு கொடுக்கணுங்கிறது எவ்வளவு அப்பட்டமான வாக்கு அரசியல் என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும் தொடர்ச்சியாக மூணு மாநில தோல்வி பண மதிப்பிழப்பு சரக்கு மற்றும் சேவை வரி இதில் தனக்கு ஏற்பட்ட பின்னடைவு தேர்தலை எதிர்கொள்ள அச்சம் இதுக்காக இந்த பத்து சதவீத இடஒதுக்கீடு கேட்டு போராடியோம் எத்தனை பேர் எத்தனை பேர் யார் பத்து சதவீதம் இடஒதுக்கிது வேணும்னு தெருவில் கேட்டது யாரு அவசர அவசரமாக இந்த இந்த அரசு ஐந்து ஆண்டுகளில் ஐந்து ஆண்டு முடிய போது இத்தனை ஆண்டுகளில் நிறைவேற்றிய ரெண்டு சட்ட வரைவு மசோதா ரெண்டே ரெண்டு தான் ஒன்று முத்தலாக்கு எதிராக கொண்டு வரப்பட்ட சட்ட வரைவு அவசர அவசரமாக கொண்டு வரப்பட்ட இந்த பத்து விழுக்காட்டு இடஒதுக்கீடு இதை தவிர வேற என்ன நிறைவேற்றி இருக்குது பல லட்சக்கணக்கான மக்கள் ஜல்லிக்கட்டு போராட்டத்தை நாங்கள் ஜல்லிக்கட்டு நடத்தணும் போராடணும் அதுக்கு ஒரு சட்ட வரைவு கொண்டு வரல சிறப்பு சட்டம் ஏற்று அதை பத்தி பேசவே இல்லை காவிரி மேலாண்முறை அமைக்கணும்னு எவ்வளவோ பெரும் போராட்டத்தை செஞ்சோம் சட்ட போராட்டம் அரசியல் போராட்டம் கவனத்திலே எடுக்கல உடனடியாக விடுமுறை நாள் மாநிலங்களவை கூட்டத்தொடர் முடிஞ்ச பிறகு சிறப்பு கூட்டத்தை போட்டு நீ நிறைவேற்றணும்னா அவ்வளவு அவசரம் காட்ட வேண்டிய தேவை என்ன இருக்குது இது சமூக நீதி கோட்பாட்டையே தகர்ப்பது அரசியல் சாசனத்துக்கு எதிரானது அதனாலதான் நாங்கள் இதை கண்டிச்சு நாங்கள் போராடுறோம் இது எந்த வழியிலையும் நியாயம் கிடையாது இது முழுக்க முழுக்க வாக்கு இங்கே அரசியலுக்கு தனக்கான வாக்கை தக்க வைத்துக் கொள்வதற்கு பாரதிய ஜனதா அரசு செய்து உயர் சாதி உயர் சாதி மக்கள் எப்படி சொல்ற யார் உயர்ந்தவன் தாழ்ந்தவ ஒரு தேசத்தின் குடிமக்கள்ல அரசு சொல்றது இவர் சிறுபான்மை பெரும்பான்மை நீனும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா நானும் சிட்டிசன் ஆஃப் இந்தியா நீனும் நாட்டின் குடிமகன் நானும் நாட்டின் குடிமகன் அதுல என்ன அவர் உயர்ந்தவர் இவர் தாழ்ந்தவர் உயர்ந்த சாதிகள் பிறந்தவன் பிச்சை எடுத்தா அவன் உயர்ந்த சாதியாவே இருப்பானா அப்ப எதை வச்சு நீ உயர்ந்தவன் சொன்ன உயர்ந்த சாதியினர்னு எதை வச்சு கணக்கிட்ட எதை வச்சு கணக்கிட்ட அதான் நாங்கள் ஒரு கோரிக்கை வைக்கிறோம் ஒன்று ஒட்டு மொத்தமாக ஒரே நாளில் சாதியை ஒழிச்சிடு எல்லாருக்கும் பொருளாதார அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடு அப்படி இல்லைன்னா சாதி வாரி கணக்கெடு சாதி வாரி கணக்கெடு தமிழ்நாட்டில் எடு எந்த சாதி அதிகமாக இருக்குது அந்த எண்ணிக்கையின் அடிப்படையில் இடஒதுக்கீடு அடுத்த சாதி இது அதுக்கு எண்ணிக்கை அடிப்படையில் இடஒதுக்கீடு உனக்கு உயர்ந்த சாதிங்கிறீங்கள அவங்களையும் கணக்கிடு அவங்களுக்கு எத்தனை எண்ணிக்கை வருதோ அதுக்கு தக்கன இடஒதுக்கீடுக்கு பத்துக்குள்ளே வருதா இல்லை ரெண்டு மூணுக்குள்ளே வருதான்னு அப்புறம் பார்ப்போம் இது என்ன சமூக நீதி இது அநீதி சமூக நீதிக்கு எதிரான இந்த அநீதியை எதிர்த்து தொடர்ச்சியாக போராடுவோம் தமிழ்நாட்டில் இந்த பத்து விழுக்காடு செயல்படுத்தப்படுமையானால் மிகப்பெரிய புரட்சிகரமான போராட்டம் தமிழ்நாட்டில் வெடிக்கும் இதை கோரிக்கைன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி வேண்டுகோள்னு எடுத்துக்கிட்டாலும் சரி எச்சரிக்கைன்னு எடுத்துக்கொண்டாலும் சரி இது நீண்ட காலமாக இதை முன்னோர்கள் போராடி ரத்தம் சிந்தி வேர்வை சிந்தி உயிர் கொடுத்து பெற்றுக் கொடுத்த இது உரிமை இது இதை விட்டு கொடுக்கலாம் முடியாது அதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செய்கிறோம் இது யாருக்கும் எதிரானது அல்ல எங்கள் உரிமைக்கானது உயிரே போனாலும் உயிரை கூட இழப்போம் நாங்கள் உரிமையை இழக்க அது அதை நியாயத்தின் பக்கம் என்று சிந்திக்கிறவங்களுக்கு இது சரின்னு படும் எங்கள் கோரிக்கை சரின்னு படும் சொல்லவே இல்லையே சொல்லவே இல்லையே நீங்க நீங்கள் வந்து இப்போ காங்கிரஸ் வந்து இதை எதிர்க்குதா ஏற்குதா தெரியல இடதுசாரிகளில் சிபிஎம் வந்து இப்போ இந்திய கம்யூனிஸ்ட் மார்சிஸ்ட் மார்க்சிஸ்ட் வந்து அதை ஆதரிக்குது இங்கே அதிமுக ஐயா தம்பிதுரை வந்து வாதிட்ட விவாதங்கள் சரியா இருக்குது ஏன் எதிர்த்து வாக்களிக்கல திமுகவில் அம்மையார் கனிமொழி அவர்கள் எதிர்த்து வா வாதிட்டது சரியா இருக்குது ஏன் எதிர்த்து வாக்களிக்கல ஏன் எல்லாம் அவையை விட்டு வெளியேறினீங்க ஏன் வெளியேறினீங்க அது ஒரு மத மறைமுகமான ஆதரவு தானே நீங்கள் அந்த கருத்தை எதிர்க்கிறவர்கள் அந்த நிலைப்பாட்டை எதிர்க்கிறவர்கள் ஏன் நின்று எதிர்த்து வாக்களிக்கல அதுக்கு என்ன பதில் இருக்கு அப்படிங்கும்போது அது எவ்வளோ பெரிய ஏமாற்று எவ்வளோ பெரிய ஏமாற்று அதனால இது இந்த நிலைப்பாடை அவர்கள் சொல்லணும் காங்கிரஸ் எதிர்க்கலை கம்யூனிஸ்ட் கட்சிகள் எதிர்க்கலை அதனோடலாம் கூட்டணி வச்சிருக்கிற திமுக ஒரு போராட்டம் அறிவிக்கல ஆனால் நாங்கள் தான் சமூக நீதியை பெற்றுக் கொடுத்தோங்கிறாங்க இந்த பறிவு கொண்டு இருக்கு பத்து விழுக்காடு அவங்க மொத்தம் உயர் சாதியினர் எத்தனை விழுக்காடு இந்த உயர் சாதி பட்டியலில் வரப்போற சாதிகள் எதது அது எனக்கு தெரியல என்ன ஈடுபடல ஏழை ஏழைக்கு எதிரானது ஏழைக்கு ஆதரவானது தம்பி நான் ஒரு ஏழை நான் ஒரு ஏழை ஏழை இந்த தெருவில் நடக்கக்கூடாது ஏழை முட்டிக்கு மேலே தான் வேட்டியை கட்டணும் ஏழை எச்சி தெருவில் கூடாது ஏழை செரு போட்டு நடக்கூடாது ஏழை அப்படின்னு யாரு இல்லை ஏழையை தொட்டா தீட்டு ஏழையை பார்த்தா தீட்டுன்னு இந்த நாட்டில் இல்லை அதெல்லாம் அவன் ஜனநாயக தர்மம் அவனுடைய வர்ணாசிரம தர்மம் அது அல்ல என்னையை பார்த்தா தீட்டு தொட்டா தீட்டு தெருவில் நடந்தா தீட்டு கோயிலுக்குள்ளே போனா தீட்டு அந்த கொடுமை யாருக்கு இருக்குன்னு பாரு

இப்போ என் சாதியை மாற்றி சொல்ல முடியாது அப்படி இருந்தே சாதியை மாற்றி சலுகை பெறுகிற ஏ ஆட்கள்லாம் இருக்கிறாங்க அப்படிம்போது பொருளாதாரம் நீங்கள் எண்பது லட்சம் ரூபா வருமானம் பெறவர் எட்டு லட்ச ரூபாய்ன்னு காட்டி இடஒதுக்கீடு ஒதுக்கீடை பெற்றுக்கொள்ள முடியும் அது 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 எவ்வளோ பெரிய ஏமாற்றம் வந்து நிற்கும் நீ வறுமையை ஒழிப்பதற்கும் ஏழ்மையை ஒழிப்பதற்கும் பொருளாதார மேம்பாட்டிற்கும் வேறு திட்டத்தை வர ஏற்கனவே வழியே இட ஒதுக்கீட்டை கையில் எடுத்துக்கிட்டு செய்யக்கூடாது இட ஒதுக்கீட்டுன்னு நீங்கள் தானே சொன்னீங்க இந்த ரிசர்வேஷன் மூலமாக ரிசெர்வேஷன் கோட்டா மூலமாக இந்த வகுப்பாத பிரதிநிதித்துவத்தின் மூலமாக இட ஒதுக்கீட்டின் மூலமாக தகுதியற்றவர் தகுதியற்றவர்கள் திறமையற்றவர்களெல்லாம் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி வந்துடுறாங்கன்னு நீங்கள் இப்ப நீங்க ஏன் இட நீங்க தான் தகுதி வாய்ந்தவர்கள் திறமை வாய்ந்தவர்களே அப்புறம் உங்களுக்கு இதுக்கு இட இவ்வளவு விசேஷத்து நீங்க என்ன சொன்னீங்களோ அதையே தான் நீங்களும் செய்யறீங்க சவேகாதனோட வாக்கப்பெருவதற்காக இந்த குடி பாதுகாப்பு செலவு இது என்ன ஒரு கேள்வி அதுக்காகத்தான் அதுக்காகத்தான் அதுக்காகத்தான்

அதுக்கு ராணுவ உதவி வரைக்கும் அவங்க பயன்படுத்தினாங்க எல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க நாங்கள் அந்த ஹேக்கிங்கை தடுத்து அந்த ஹேக் செய்கிறதை தடுத்து தான் மூணு மாநிலத்தில் காங்கிரஸை வெளில வச்சோம் ஆம் ஆத்மியும் ஜெயிக்க வச்சோங்கிறாங்க கூப்பிட்டு விசாரிங்க நாடங்களும் விவாதம் நடத்துங்க இதற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பெருந்தலைவர்களின் கருத்து என்ன லயலா கல்லூரியில் ஒரு ஓவியர் வச்ச கண்காட்சிக்கு இவ்வளவு கருத்து பேசுகிற நீங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணுற நீங்கள் இதுக்கு ஒரு கருத்து என்ன உங்கள் கருத்து என்ன இல்லை நாங்கள் அப்படி செய்யலை நிரூபிப்பீங்களா அவன் தான் தெளிவா அடிச்சான் இதன் மூலம்தான் பாரதிய ஜனதா வென்றது ஆட்சிக்கு வந்தது அதுக்கு ரிலையன்ஸ் உதவுச்சுன்னு சொல்றான் இல்ல மறுப்புங்க இருக்கு யாருக்கு ரிலையன்ஸ் மறுத்துதா இல்ல பாரதிய ஜனதா கட்சியின் மூத்த தலைவர்கள் யாராவது மறுக்கிறாங்களா தமிழ்நாட்டு தலைவர்கிட்ட கேளுங்களே ஆதாரபூர்வமா ஒரு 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 பத்திரிகையாளர் மாநாட்டில் ஒரு வலைவொலி மூலமா அதுவும் பாதுகாப்பு கருதி எந்த அளவுக்கு கருத்து சுதந்திரம் இருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அது அது தெரிந்து கொண்டதுனாலே கௌரி லங்கேஷ் கொல்லப்பட்டார்னு வரைக்கும் சொல்லுது அது தெரிந்து கொண்ட பதினஞ்சு பேர் கொல்லப்பட்டிருக்காங்க சொல்றாங்க எப்படி இருக்கு பாருங்க தான் நாங்க வாக்குச்சீட்டு முறைக்கு வாங்கன்றோம் வாக்குச்சீட்டு முறைக்கு வாங்க அப்படின்னு சொல்றோம் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம் அவருக்கு போட்டு தான் வேலை பார்ப்பாங்க ஏதோ ஒன்று நடக்குது பார்ப்போம்